அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் விஜயலட்சுமியை களமிறக்கிய திமுக மற்றும் பாஜக, இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த விஜயலட்சுமி விவகாரம் அப்படின்றது சீமானுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விஜயலட்சுமியை சீமான் ஏமாத்திட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு தமிழ் மக்களுக்கு சீமான் மேல இருக்கக்கூடிய அபிப்பிராயத்தை எப்படியாவது முடிச்சு கட்டணும் அப்படின்னு திமுகவும் பாஜகவும் பல்வேறு திட்டங்களை போட்டு ஒவ்வொரு வாட்டி தேர்தல் நடக்கும் போதும் சீமானுடைய பிரச்சாரத்தின் தருணத்தில் விஜயலட்சுமி வீடியோ வெளியிடுறதும், அதற்கு பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுக்கறதும், சீமானை குறித்து அவதூறான செய்தியை வெளியிடுறதும் அப்படின்னு தமிழ் மக்களுக்கு அவருடைய பிரச்சாரத்தை மறக்கடிச்சு விஜயலட்சுமி விவகாரத்தை மண்டையில புகுத்தி சீமான் மேல இருக்கக்கூடிய அபிப்பிராயத்தை கெடுத்து எப்படியாவது சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆளுமையும் நல்ல பேரையும் கெடுக்கணும் அப்படின்ற முயற்சியில ரொம்ப காலங்களாகவே திமுகவும் பாஜகவும் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லா வாட்டியுமே இப்படி இருக்கும்போது கடந்த ஆண்டு தான் பாத்தீங்கன்னா இந்த விஜயலட்சுமி விவகாரம் அப்படின்றது மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இது பிற கட்சிகள் செய்யக்கூடிய சதிதானே தவிர விஜயலட்சுமி அவங்களாகவே சீமான் மேல உள்ள பிரியத்தினால வந்து பேசல அப்படின்றத தமிழ் மக்கள் உணர ஆரம்பிச்சு சீமானுக்கு இந்த விஷயத்துல ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த விஜயலட்சுமி காசுக்காக தான் இப்படி பேசுறாங்க அப்படின்றத உணர்ந்த தமிழ் மக்கள் விஜயலட்சுமியை ஒவ்வொரு செய்தியாளர்கள் சந்திப்புலையும் அசிங்கப்படுத்துறதும், வீடியோ கமெண்ட் செக்ஷன் முழுக்க காசு வாங்கிட்டு நீ பேசுனது போதும், நீ கிளம்புமா அப்படின்னு சொல்றதும், இந்த விஷயத்தை வச்சு இனிமேலும் உன்னால காலம் தள்ள முடியாது அப்படின்னு மக்கள் அனைவருமே விழிப்புணர்வு அடைந்த ஒரு காரணத்தினால விஜயலட்சுமி பார்த்தீங்கன்னா நான் பெங்களூருக்கு கிளம்புறேன் அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டே கிளம்பி போயிருந்தாங்க. அதற்கு பிறகு ரொம்ப காலங்களாக பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி எங்கேயுமே தென்படாத நிலையில தற்போது விஜயலட்சுமி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோல இனிமேலும் நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு சீமான் கூட வாழணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னும், நான் பெங்களூர்லயே இருக்கக்கூடிய ஒரு உயரமான கட்டிடத்தில் இருக்கேன், நீங்க மட்டும் சரி சொல்லலை அப்படின்னா நிச்சயமாக நான் இங்கிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு சீமானுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டல் கொடுத்துருக்காங்க விஜயலட்சுமி. இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமாக பகிரப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோனால இந்த 2024 தேர்தல் சீமானுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இவ்வளவு காலங்கள் மிரட்டலை கொடுத்துட்டு இருந்த விஜயலட்சுமி தற்போது தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு மிரட்டுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இவங்க என்னதான் காசு வாங்கிட்டு வேலை செய்யறாங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரி தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது அனைவருமே பார்த்தீங்கன்னா ஒருவேளை உண்மையிலேயே இவங்க தற்கொலை பண்ணிப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல இருந்துட்டு இருக்காங்க. இது குறித்து சீமான் செய்தியாளர்கள் சந்திப்புல என்ன பேச போறாரு அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், விஜயலட்சுமி விவகாரம் முடிவுக்கு வருமா வராதா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.